நீங்கள் இணைந்திருப்பது Britain Tamil Bhakthi.
நமச்சிவாய். அன்பார்ந்த மிதுன ராசி அன்பர்களே, மிதுன ராசி அன்பர்களே, டிசம்பர் மாதம் ராசிநாதன் குருவோடு இணைந்திருக்கிறார். ராசிக்கு ஆறில் இருக்கிறாருன்னு பயப்பட வேணாம். பொதுவாக மிதுன ராசி அன்பர்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்ன? கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள். ரெண்டாவது, எல்லாமே காலதாமதமாகுது. கிணத்துல போட போட்ட கல் மாதிரி நிறைய சப்ஜெக்ட்ஸு, நிறைய விஷயங்கள் மூவ் ஆகாமல் இருக்குது. ஒரே இடத்துல மூவ் ஆகாமல் இருக்குது. ஸோ இது ஒரு மிகப்பெரிய மன பாதிப்புகளை மிதுன ராசிக்கு ஏற்படுத்தி தருது. இன்னும் ஸ்பெசிஃபிக்காக நம்ம சொல்லணும் அப்படின்னு சொன்னாக்கா, மிதுன ராசியை பொறுத்தவரையில் ஒரு வேலை வாய்ப்புகளாக இருக்கலாம், ஒரு பிஸ்னஸ் லீடாக இருக்கலாம், அல்லது ஷேர் மார்க்கெட்டாக இருக்கலாம், ஸ்டாக் மார்க்கெட்டாக இருக்கலாம், வருமானமாக இருக்கலாம், அல்லது ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டாக இருக்கலாம், ஒரு வீடு வாங்குதல், வீடு கட்டுதலாக இருக்கலாம். ஒரு ஸ்டார்ட் பண்ணி ஒரு ஸ்டேஜில் வந்து நின்று போயிடும். பிஸ்னஸ்லாம் இருக்கட்டும். அப்போ எல்லாமே ஒரு கிணத்துல போட்ட கல் மாதிரி ரொம்ப ஸ்லோ மூமெண்ட்டில் இருக்கும். பட் இது இப்படியே போச்சுனாக்கா இவங்களுக்கு ஃப்யூச்சர் பாதிக்கப்பட்டுடும், எதிர்காலம் பாதிக்கப்பட்டுவிடும். அப்போ இதை எப்படியாவது ஒரு ஸ்பீடப் செய்து, கொஞ்சம் ஸ்பீடப் செய்து அதன் மூலியமாக தான் ஒரு வளர்ச்சியை கொண்டு வரணும். அப்போ கால நேரம் உங்களுக்கு ஒத்துழைக்கிறது. யார் செய்யணுங்க? இது யாரால முடியும்? அந்த வேலையை ஸ்பீடப் பண்ணுற வேலை யார் செய்யணும்னா கிரகமும் கால நேரமும் செய்ய வேண்டும். அப்ப அந்த கிரகம் கால நேரம் கைகூடி வருகிறது, கவலை வேண்டாம். மிதுன ராசி என்பர்களே, உங்களுக்கு எந்த மாதிரியான கஷ்டங்கள் இருந்தாலும் சரிதான், பண கஷ்டமாக இருக்கலாம், பிஸ்னஸ் லாஸாக இருக்கலாம், ஷேர் மார்க்கெட்டாக இருக்கலாம், ஸ்டாக் மார்க்கெட்டாக இருக்கலாம், அல்லது பிஸ்னஸில் அது ஷேர் மார்க்கெட்டில் பணம் போட்டு ஏமாந்தவங்களாக இருக்கலாம், அல்லது வேதே ஏதேனும் சூதாட்டங்களில் ஏமாந்து எல்லாத்தையும் இழந்தவர்களாக இருக்கலாம், அல்லது நான் ஒரு நல்ல ஃபேமிலி பேக்ரவுண்டில் இருக்கேன் சார், நான் ஷேர் மார்க்கெட்டில் போட்டேன், இப்படி ஆயிடுச்சு எனக்கு, நான் போட்ட காசை திரும்பவும் ஷேர் மார்க்கெட்டில் தான் எடுக்க முடியும், நான் எடுப்பேனா? சி அந்த மாதிரி கொஸ்டின் பண்ண பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்களாக இருக்கலாம். ஜாபும் பார்த்துக்கிட்டு சைடில் பிஸ்னஸும் பண்ணக்கூடியவங்களாக இருக்கலாம். அப்போது மிதுன ராசி அன்பர்களே, பணங்காசு வருமானம் தடைப்பட்டிருக்குமேயானால், எனக்கு வருமானம் போச்சு சாமி, எனக்கு வருமானமே இல்லை, வருமானம் தடைப்பட்டு போச்சு, ஒரு நாலு வீடு வாடகை வந்திருக்கலாம், ஒன்றுமே இல்லைங்க, ஒரு அம்மா லேடிஸ் இருக்காங்க, அவங்களுக்கு என்ன வருமானம்? வயோதிக அப்புறம் ஒன்று பென்ஷனாக இருக்கும், இல்லைன்னா வந்து வீட்டு வாடகை தான், ஒரு கடை வாடகைங்க, வாடகையை வாங்கி இவங்க சாப்பிட்டுக்கிட்டு இருப்பாங்க. வாடகையாக இருக்கலாம், வருமானமாக இருக்கலாம், ஏதோ ஒரு இன்கம். அந்த இன்கம் தடைபட்டிருக்குமேயானால் அந்த தடைப்பட்ட இன்கம் எல்லாமே கூட மீண்டும் கைகூடி வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு எனதருமை மிதுன ராசி நேயர்களே. அதே போல் நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், சரி, ஆயில் ரிலேட்டடாக இருக்கலாம், பெட்ரோல் பங்காக இருக்கலாம், அல்லது ஆயில் கார்பரேஷன்ஸ் அந்த மாதிரியான செக்டராக இருக்கலாம், அவங்களுக்கான ஏஜென்சியாக இருக்கலாம், ஏஜென்ட்டாக இருக்கலாம், சிஎன்டவாக இருக்கலாம். அப்புறம் கெமிக்கல்ஸ் அந்த பிஸ்னஸ் செய்யக்கூடியவர்களாக இருக்கலாம், கெமிக்கல்ஸ் ரிலேட்டடாக பிஸ்னஸாக இருக்கலாம், ஹாஸ்பிட்டல்ஸு, எக்யூப்மெண்ட்ஸு, ப்ரொடக்ஷன்ஸு, டாக்டர்ஸ், அதே போல் பில்டர்ஸ், மெயினாக கட்டுமான தொழிலில் இருக்கக்கூடியவங்க. நிறைய பில்டர்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ரொம்ப ஒரு பெரிய லெவலில் ஆரம்பிச்சிருவாங்க. ஆரம்பித்து ஒரு எயிட்டி பர்சன்ட் முடிஞ்சிடும். பட் அதுக்கப்புறம் ஸ்டக்காகி நிற்கும், அப்படி அது கம்ப்ளீட் பண்ண முடியாமல் இருக்கும். இதெல்லாம் இடதோஷத்தை குறிக்கும். அப்போ அந்த மாதிரி அவங்களுக்கான பரிகாரங்களை செய்வார்களே ஆனால் அந்த தடை தடை விலகி தடைப்பட்ட காரியம் நல்ல முறையில் நடந்தேறும். தடைகள் விலகி தடைப்பட்ட காரியம் நல்ல முறையில் நடந்தேறும். அப்போ மிதுன ராசி என்பர்களே, ஒரே வரியில் சொல்லணும்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய காரிய தடைகள் விலகும். இவ்வளோதான் விஷயம். இந்த டிசம்பர் மாதத்துக்கு இவ்வளோதாங்க உங்களுக்கு பலன் பூர்வமாங்க. சும்மா ஏன் வளவலன்னு பேசிகிட்டு இருக்கணும்? அப்போ உங்களுக்கு இருக்கக்கூடிய காரிய தடைகள் விலகும். ஒரு பத்து தடைகள் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். நான் அங்கே போனேன் ஜெயிக்கல சாமி, இங்கே போனேன் ஜெயிக்கல சாமி, அதை எடுத்தேன், முயற்சி எடுத்தேன், நடக்கவே இல்லை சாமி. ஒரு பத்து முயற்சி எடுத்திருக்கிறீங்க, அதில் ரெண்டு நிச்சயமாக கைகூடும். நல்ல நேரம் பிறந்திருக்கு. சார் நான் ஒரு பெரிய கமிட்மெண்ட்டில் இருக்கேன் சார், நான் ஒரு பெரிய கமிட்மெண்ட்டில் இருக்கேன் சார், ஃபேமிலி கமிட்மெண்ட் இருக்குது, இஎம்ஐஸ் இருக்குது, ப்ளஸ் எஜுகேஷன்ஸ், பசங்களுடைய பிள்ளைங்களுடைய எஜுகேஷன்ஸ் இருக்குது. ஸோ நான் பெரிய கமிட்மெண்ட்டாக லேபர்ஸ் இருக்காங்க, சம்பளம் கொடுக்கணும், சி பிஸ்னஸ் இருக்குது, ரொட்டேஷன்ஸ் வேணும், கடன் சுமைகள் இருக்குது. அப்போ நான் ஒரு பெரிய கமிட்மெண்ட்டில் இருக்கேன், நான் செலவு பண்ணியே ஆகணும், வருமானம் கண்டிப்பாக ஆகணும். கடன் வாங்கி செலவு பண்ண முடியாது சார் என்னால்.
அவனை ஒரு பெரிய கமிட்மெண்ட்டில் மாட்டிக்கிட்டேன் சார், எனக்கு இந்த மாதம் வருமானம் வருமா, இந்த கமிட்மெண்ட்டை நான் சேஞ்ச் சேஞ்ச் ஓவர் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, கஷ்டப்படக்கூடிய மிதுன ராசி அன்பர்களே, இந்த மாதத்தில் இருந்து நிச்சயமாக அந்த ரொட்டேஷன்ஸ் அதிகரிக்கும். கவலை வேண்டாம். சரி, நீங்கள் டெக்ஸ்டைல் பிஸ்னஸாக இருக்கலாம், அல்லது பெரிய பெரிய மில்லுங்களாக இருக்கலாம், விவசாயிகளாக இருக்கலாம், விவசாய தோட்டங்களாக இருக்கலாம், அல்லது தென்னந்தோப்புகள் வச்சு தேங்காய் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்களாக இருக்கலாம், டிரான்ஸ்போர்ட்டாக இருக்கலாம். அப்போ நீங்கள் எந்த தொழில் செய்ப, உலகம் முழுவதும் வேர்ல்டு வைடு எனி பிஸ்னஸ், எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், தொழில்துறையை பொறுத்தவரையிலும் பிஸ்னஸை பொறுத்தவரையிலும் பிஸ்னஸ் சிறப்பானதாகவே இருக்கும். கவலை வேண்டாம் எனதருமை மிதுன ராசி அன்பர்களே. அதே போலத்தான் உத்தியோகம், வேலை வாய்ப்புகள். வேலை வாய்ப்புகளை பொறுத்தவரையில் எனதருமை மிதுன ராசி அன்பர்களே, புதிய வேலை வாய்ப்புகள் உருவாகக்கூடிய காலம். புதிய வேலை வாய்ப்புகள் உருவாகக்கூடிய காலம். புதிய வேலை வாய்ப்புகள். எனக்கு வேலை போயிடுச்சுங்க சாமி, நான் வந்து ஜெர்மனில் இருக்கேன், நான் வந்து ஆஸ்திரேலியா, கனடாவில் இருக்கேன், யூகேல இருக்கேன், அமெரிக்காவில் இருக்கேன், கலிஃபோர்னியாவில் இருக்கேன், அல்லது நான் யுஎஸில் இருக்கேன், சம்திங் அப்ராடில் இருக்கேன், சிங்கப்பூர், மலேசியா. அப்போது அல்லது நான் உள்நாட்டிலே இருக்கேன் சாமி, எனக்கு வேலை போயிடுச்சுங்க, எனக்கு வேலை கிடைக்குமா? எங்கள் வீட்டுக்காருக்கு வேலை கிடைக்குமா? என் பையனுக்கு வேலை கிடைக்குமா? என் மருமகளுக்கு வேலை கிடைக்குமா? என்னுடைய ஒய்ஃபுக்கு வேலை கிடைக்குமா? அப்போ வேலை கிடைக்கக்கூடிய மாதமாகவும் இந்த மாதம் அமைகிறது மிதுன ராசி என்பர்களே. ஜாபுக்கான காலம். இன்னும் சொல்லப்போனால் மிதுன ராசி என்பர்களே, வேலையில் சிறந்து விளங்கக்கூடிய காலம், ப்ரமோஷன்ஸ் எதிர்பார்க்கக்கூடிய காலம். ஒரு நல்ல பொசிஷனில் இருக்கீங்க, ஒரு ஹையர் ரேங்கில் இருக்கீங்க, உங்களுக்கு ஒரு நல்ல ப்ரமோஷன்ஸ் எதிர்பார்த்துருக்கீங்க, ஒரு ஜிஎம்ஆவோ அல்லது வேறு சிஇஓ, அந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு ரேங்கில் ஒரு ப்ரமோஷன்ஸ் எதிர்பார்க்குறீங்க. இந்த டிசம்பர் மாதத்தில் ப்ரமோஷன் எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய மிதுன ராசி அன்பர்களே, பதவி உயர்வுகள் கிடைக்கும். அப்போ வேலையில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும், கவலை வேண்டாம் மிதுன ராசி அன்பர்களே. அதே போலத்தான் மிதுன ராசி அன்பர்களே, வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் விலகும். எதிரிகளுடைய தொந்தரவு எதிரிகளுடைய தொந்தரவுகள் இருக்குமே, ஆனால் அந்த எதிரிகளுடைய தொந்தரவுகள் விலகும்.
வேலை செய்கிற ஹையர் ஆஃபீஸராக இருக்கலாம், மேனேஜராக இருக்கலாம், டீம் லீடராக இருக்கலாம், ஸோ உங்கள் பாஸாக இருக்கலாம். சரி, அவங்களால ப்ராப்ளம் க்ரியேட் ஆகுது அப்படின்னா, அல்லது ஒரு ஆட்குறைப்பு வேலையை அங்கே செய்கிறாங்க, அதுலேருந்து நீங்கள் தப்பிக்கணும், இல்லை இமீடியட்டாக உங்களுக்கு ஜாப் கிடைக்கணும். அப்போ இந்த ஜாப் ரிலேட்டடாக இருக்கக்கூடிய டஃப்னஸ், அந்த கஷ்டங்கள் குறைந்து நிம்மதியான வேலை வாய்ப்புகள் உருவாகும். கவலை வேண்டாம் மிதுன ராசி என்பர்களே. அப்படி வேலை செய்கிற இடத்துல ஏதேனும் கஷ்டங்கள் இருக்குமே ஆனால் அதெல்லாம் அன்னை வாராகி இருக்கிறாள். நிச்சயமாக அதுக்கெல்லாம் வாராகி பூஜைங்க இருக்குது. அது எவ்வளோ பெரிய எதிரிகள் தொந்தரவாக இருந்தாலும் நிச்சயமாக அந்த எதிரிகள்லாம் தூள் தூள் பொடி பொடியாக்கி விடுவாள் அன்னை வாராகி. கவலை வேண்டாம். அப்போ வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு கஷ்டங்கள் இருக்குமே ஆனால் அந்த கஷ்டங்கள் விலகும். அதே போலத்தான் மிதுன ராசி அன்பர்களே, வருமானங்கள் அதிகரித்து ஆயுள் ஆரோக்கியம் அதிகரிக்கும். நிறைய மிதுன ராசி அன்பர்களுக்கு ஹெல்த் இஷ்யூஸ் இருந்து வருகிறது. உடல்நிலை ஆரோக்கியம் அதிகரிக்கும். ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும் எனதருமை மிதுன ராசி நேயர்களே. அப்போ நிறைய சப்ஜெக்ட், நிறைய விஷயங்கள் நம்ம பேசிக்கிட்டே போகலாம், அதுக்கு ஒரு முடிவே இருக்காது. ஸோ இதுன்னு நீங்கள் என்னை பற்றி சொல்லவே இல்லையே சாமி, நான் இந்த மாதிரி ஜாப் பண்ணுறேன், நான் இந்த மாதிரி பிஸ்னஸ் பண்ணுறேன், என்னை பற்றி நீங்கள் பேசவே இல்லையே, இந்த சப்ஜெக்ட் நீங்கள் சொல்லவே இல்லையே அப்படின்னு உங்கள்கிட்ட குறைகள் இருக்குமே ஆனால், கேள்விகள் இருக்குமே ஆனால், உங்களுடைய எந்த கேள்விகளாக இருந்தாலும் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தொடர்பு கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வர்.